வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு ரசம் தாங்க வீடியோ. இந்த ரசத்தை மட்டும் நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா குழம்பே வேண்டாம், ரசமே பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. குழம்பே வேண்டாம், டெய்லி வைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு தேவையான ஜீரகம், மிளகு, பூண்டு சேர்த்துருக்கேன். இதை மிக்சி ஜாரில் கொடுத்து அடிச்சிட்டு வருவோம். பாருங்கள், அடிச்சிட்டு வந்த சீரகத்தில் 2 சின்ன வெங்காயம், ஒரு நாரெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் புளி, ஒரு சின்ன ஒரே ஒரு புளி தான் நல்லாயிருக்கும். அப்புறம் 2 நறுக்கிய தக்காளி, இதை போட்டு அப்படியே அடிச்சிட வேண்டியதாங்க. வச்சதை இந்த தண்ணியில் சேர்க்கணுங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, முட்டைக்கோஸ் வேக வச்ச தண்ணிங்க. ஒரு முறை இது மாதிரி ரசம் வச்சு பாருங்கள், வேணும் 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 வேணும்னு ரசம் கேட்பாங்க. அடித்த கலவையை அப்படியே கலந்துக்குங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு மல்லித்தழை, கருவேப்பிலை அதையும் போட்டு கரைச்சி வச்சுக்கணுங்க. சிட்டிகை மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ கடாய் வச்சாச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு எல்லாம், கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு சிட்டிகை பெருங்காயத்தூள். ரசம் அப்போ தான் மணமாக இருக்கும். போட்டுக்கிட்டு நம்ம வெந்நீரில் எடுத்து வச்ச காலிஃப்ளவரை போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்குவோம். அவ்வளோதாங்க, ரசத்தை சேர்த்துறேங்க. சூப்பரான ரசம் ரெடி. இந்த மாதிரி ஒரு முறை வச்சு பாருங்கள், ரசம் வேணும் வேணும்னு சாப்பிடுவாங்க. ரசம் முறைச்சாச்சு. நம்ம கிண்ணத்துக்கு மாற்றி நான் காமிக்கிறேன்.
இப்படி ஒரு முறை நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா ஒரு சட்டி சோறும் காலியாயிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு முறை வைங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.